ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டபடியாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்க மற்றும் வெளி விலையானது குறைஞ்சிருக்குங்க வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்துல ஒரு கிலோ தங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது போது அறுபத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சு ட்ரைட் ஆகிட்டு இருக்குங்க வர்த்தகத்துல வெளியோட விலை பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது போது முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சு ட்ரைட் ஆகிட்டு இருக்குங்க இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் எந்த ஒரு கிராம் கிலோ விலை விற்பனை இருக்காங்க தூய தங்கத்தின் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ஒரு கிராம்க்கு இன்னைக்கு மட்டும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கூடியிருக்குங்க ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு ஒரு சவரனுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் குடி இருக்கு